அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து பெரிய காரிய வெற்றிகள்லாம் எப்போ நடக்கும், அதற்கு ஏதாவது காலங்கள் இருக்கிறதா அப்படின்னு எல்லாரும் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அந்த காலத்தை வந்து நம்ம விட்டுறோம். விட்டுறோம் அப்படின்னா நம்மளுடைய கால சூழ்நிலையா, நம்மளுடைய நேரங்கள் அதற்கு வந்து ஒத்து வரவில்லையா அப்படிங்கிறது தான் ஒரு நிலை. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லா மனிதனுமே சூரிய உதயத்திற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னாடி, இப்போ சூரிய உதயம் ஆறு ஆறே கால் அப்படின்னா அந்த ஆறே கால் மணியிலேருந்து ஒன்றரை மணி நேரத்தை நீங்கள் வந்து பின்னோக்கி போங்க, அதான் பிரம்ம முகூர்த்தம். எல்லோரும் பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாலரை டு ஆறு அப்படிம்பாங்க. அது உண்மை. சூரிய உதயம் கரெக்டாக ஆறு மணிக்கு உதயமானது என்று சொன்னால் அது வந்து கரெக்டு. சூரிய உதயம் அப்படி வந்து ஒரே ரேசியாவில் ஆகாது. அப்போ நீங்கள் இப்படி எடுத்துக்கிடு, ஆறு மணிக்கு உள்ள ஆறு மணிக்கு உள்ள நாலரை மணிலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் உள்ள காலத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்தணும். என்ன காரணம்னா, ஜோதிட சூஸ்திரத்தில் ஒரு பகலும் இரவும் சேர்ந்தது தான் ஒரு நாள். அப்போ ஒரு பகலும் இரவும் சேர்ந்த ஒரு நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு ஒரு நாள் முடிய போகின்ற கடைசி ஒன்றரை மணி நேரம், ஒரு நாள் முடிய போகின்ற கடைசி ஒன்றரை மணி நேரம் பிரம்ம முகூர்த்தம். அப்போ முடிவுரையாக போகிற நேரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் எந்த காரியம் செய்தாலும் முடிவுரை ஆக போகின்ற நேரத்தில் நாம் எந்த காரியம் செய்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். முடிவுரை ஆக போகிற நேரத்தில். இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, பகல் முடிய போகிறோம். பகல் முடிவதற்கு வந்து என்ன சொன்னேன்னா ஆறு ஆறே காலுக்கு வந்து சூரிய அஸ்தமனம் ஆகிறோம். இந்த சூரியன் அஸ்தமானம் ஆகிறதுக்கு வந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் வெற்றி ஆயிடும். அவன் என்ன சொல்லியிருக்கான், பகலின் முடிவுரையும் இரவின் முடிவுரையும் ஒரு நாளின் மொத்த முடிவுரையும். இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, நாலரை மணிக்கு மேலே தான் மண்டை வேலை செய்யும். நாலரை மணிக்கு மேலே தான் மண்டை வேலை செய்யும். அது வரைக்கும் கேட்பாங்க வேலை பார்க்குறவங்க, சார் மத்தியானம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களா போட்டுற வேண்டியது. வேலை செய்யாது, முடியாது, இந்த ஸ்பீச் வராது. அப்போ அந்த நாலரை மணிக்கு மேலே வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு என்ன சொல்கிறேன், உட்காந்து நான் வந்து ஆறரை மணிக்குள்ளே எல்லாம் போட்டு தட்டி தள்ளிடுவேன், அந்த இது வந்துடும். அப்போ ஒரு நாளின் பகல் பொழுது முடிகின்ற காலம் ஒன்றரை மணி நேரம், நாலரை டு ஆறு. அது சூரிய உதய அஸ்தமனம் எத்தனை மணி ஆனாலும் சரி, அதை பற்றி கவலை கிடையாது.
அந்த காலத்தில் வந்து நாம் என்ன செய்தாலும் அதுவும் வெற்றியை தரும், வெற்றியை தரும். இதை நீங்கள் எப்பயுமே பயன்படுத்துங்கள். இரவின் முடிவுரை, இரவின் முடிவுரையின் ஒன்றரை மணி நேரமும் பகலின் முடிவுரையின் ஒன்றரை மணி நேரமும் ஒரு அமிர்தம் அங்கே இருக்கிறது. அமிர்தம் அங்கே இருக்கிறது. அதில் என்ன காரியம் செய்தாலும், ஒரு பூ போட்டு சாமி கும்பிட்டாலும் பூ போட்டு சாமி கும்பிட்டாலும் ஏதோ ஒரு காரியத்தை வேண்டி வந்து என்ன சொன்னான்னா, அந்த நேரத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு தட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதோ ஒரு நம்முடைய கோரிக்கையை வேண்டி வந்து என்ன சொல்கிறான்னா, நவதானியங்களை ஒன்றாக கலந்து ஒம்பது நவதானியத்தை ஒன்றா ஒரு தட்டில் கலந்து அதில் வந்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு விளக்கு அல்லது ரெண்டு விளக்கு, ரெண்டு விளக்கு நீங்கள் தாராளமாக பொருத்தி, நீங்கள் ஒன்றுமே கேட்கலாம் வேண்டாம். என்னத்தை கேட்க போகிறோம், என்னத்தை கேட்க போகிறோம், ஒன்றும் கேட்க வேண்டாம், ஒன்றும் கேட்கல. ஆனால் எனக்கு பொருத்த தோணுச்சு, எங்கள் வீட்டில் நிம்மதி வரணும், எங்கள் வீட்டில் சந்தோஷம் இருக்கணும், எங்கள் வீட்டில் அந்யோன்யமான தம்பதிகளாக இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உனக்கு என்ன தேவை என்று படுகிறதோ, நவகிர நவதானியத்தினுடைய தாற்பரியமே பெரிய சக்தி உடையது. அதில் ஒரு விள ரெண்டு விளக்கு பொருத்தி வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து நாலரை மணிக்கு மேலே பொருத்தி வைங்க, ஆறு மணிக்கு குளிர வச்சுருங்க. ஓகேவா? இதை ரெகுலராக யார் ஒருவரும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்திலும் வந்து என்ன சொன்னால் நவதானியங்களை, நவதானியம் ஒரு கிலோ வாங்கி வைங்க. எல்லா இதுவும் ஐம்பது ஐம்பது போட்டு வந்து என்ன சொன்னால் எல்லாம் நூறு நூறு கிராம் வாங்கி வைங்க. தொள்ளாயிரம் கிராம் வரும். ஒரு இவ்வளோ ஒரு கைப்பிடி அதை கலந்து ஒரு கைப்பிடி எடுத்து வச்சு ரெண்டு விளக்கு போடுங்க. இதுவே பயங்கரமான ஒரு பரிகாரம் என்பதை விட ஒரு பிரீதியாக மாறிவிடும். இதை செய்யுங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு திதி, ஒரு திதி இருக்கு இல்லையா? இப்போ அமாவாசை திதியின் கடைசி ஒன்றரை மணி நேரம், பௌர்ணமி திதியின் கடைசி ஒன்றரை மணி நேரம். அமாவாசை திதியின் கடைசி ஒன்றரை மணி நேரம் வலிமையானது. பௌர்ணமி திதியின் கடைசி ஒன்றரை மணி நேரம், அது எந்த டைமாக இருந்தாலும் சரிதான். அது எந்த டைமாக இருந்தாலும், அமாவாசை முடிகின்ற முடிவதற்கு ஒன்றரை மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் திதி கொடுங்கள், அந்த நேரத்தில் தர்ப்பணம் பண்ணுங்கள், வெற்றி கிடைச்சிரும். பௌர்ணமி திதி முடிய போகின்ற கடைசி ஒன்றரை மணி நேரம் கிரிவலம் போங்க, நினைச்ச காரியம் நடந்துடும், வெற்றி கிடைச்சிரும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம முன்னோர்கள் ரகசியமாக சொல்லி வைத்த வழிகள்.
நம்ம ஆரம்பத்தை தான் பெருசாக எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆரம்பம் பெரிதாக இருக்காது. ஆரம்ப ஆரம்ப அமாவாசை ஆரம்பம், பௌர்ணமி ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வலிமை கம்மி. முடிய போகின்ற அந்த ஒன்றரை மணி நேரம், இரண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் எடுங்க. ஏன்னா ஒன்றரை மணி நேரம் என்பது ஒரு முகூர்த்தம். எல்லா கல்யாண பத்திரிகைகளையும் பாருங்கள், முகூர்த்தம் வந்து ஆறரை டு ஏழரை, ஒம்பது டு பத்தரை, பதினொன்று டு பன்னெண்டரை, இப்படி தான் இருக்கும். அந்த ஒன்றரை மணி நேரம் நீங்கள் வந்து அந்த இதை காலத்தை பயன்படுத்துங்கள். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், எந்த கோயிலுக்கும் போகணுங்கிற உங்களுக்கு அவசியம் வராது. ஏன்னா நீங்கள் வீடே உங்களுக்கு வந்து என்ன சொன்னால், வீடையே வந்து என்ன சொன்னால் அற்புதமாக நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் சிரமம் இல்லாமல் பொருத்தி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போங்க. எனக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்களே பார்த்துடுங்க, நான் உங்கள்கிட்டலாம் ஒன்றும் கேட்க மாட்டேன்னு சொல்லும்போது இறைவன் உங்களுக்கு தேவையானதை அள்ளி கொடுப்பார். அப்போ திதியின் கடைசி ஒன்றும் எந்த திதியாக இருந்தாலும், இந்த திதி மட்டும் இல்லை, அமாவாசை பௌர்ணமி திதி மட்டுமல்ல, உங்களுக்கு எந்த திதியில் என்ன செய்தால் நன்மை என்று சொல்லக்கூடிய வீடியோலாம் உள்ளே இருக்குது. அந்த திதியின் கடைசி ஒன்றரை மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக வந்து இன்புட் கொடுத்தீங்கன்னா அவுட்புட் கண்டிப்பாக கிடைச்சிடும். ரெண்டாவது, விடிகாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வானம் மண்டலத்தில் வந்து ஒரு பெரிய விடிவெள்ளி தெரியும். அந்த விடிவெள்ளியை தயவு செய்து பாருங்கள், அது வெளிச்சத்தை கொடுக்கும். விடிவெள்ளி, அதுக்கு பேர் வந்து விடிவெள்ளி. நமக்கு என்றைக்கு விடிவெள்ளி, எனக்கு விடிவெள்ளி விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. விடிவு கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க, எப்போ நமக்கு விடிவு காலம் கிடைக்கப் போகிறது அப்படிங்கும்போது அந்த விடிவு காலம் என்பது பிரம்ம முகூர்த்தம் நாலரை டு ஆறு. அந்த விடிவு காலம் என்பது வெளிச்சம் எப்போ வரப்போகிறது என்பதைத்தான் விடிவு காலம் எப்போ வரப்போகிறது அப்படின்னா, அந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய ஒன்றரை மணி நேரம் முடிஞ்சவொடனே விடிவு காலம் வந்துடும். அதை நம்ம வந்து டெய்லி வந்து என்ன சொல்கிறோன்னா கொஞ்சம் பார்க்கணும். சரி, அன்னைக்கு நேர அந்த அந்த விடிவெள்ளி தெரியல அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வானத்தை பாருங்கள், அது வந்து கொஞ்சம் மேகமூட்டத்தோடு மறைந்திருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னாங்க, எப்பயுமே வந்து என்ன சொன்னாங்க, பிரம்ம முகூர்த்தத்தோடைய அந்த காலத்தை நாம் பயன்படுத்த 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 பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா இதெல்லாம் உண்மைதான், உண்மைதான். அந்த உண்மை என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு பகலின் கடைசி ஒன்றரை மணி நேரம், ஒரு இரவின் கடைசி ஒன்றரை மணி நேரம் மிக மிக நல்லது. இதில் நீங்கள் ஆன்மீக வழிபாடு பண்ணலாம். ஒரு திதியின் கடைசி ஒன்றரை மணி நேரம், எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு நட்சத்திரத்தின் கடைசி ஒன்றரை மணி நேரம், ஒரு யோகத்தின் கடைசி ஒன்றரை மணி நேரம், ஒரு திதி ஒரு ஒரு கரணத்தின் கடைசி ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் மிக சக்தி உள்ளது, மிக கண்டிப்பான ஒரு சக்தி உள்ளது. அதனால் இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இந்த நேரங்களில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் நல்ல அமைதியான அழுத்தமான வெற்றியை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, ஏன்னா நான்லாம் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கேன். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். இதுதான் இந்த முகூர்த்தத்தின் திதியின் ரகசியங்கள். அதை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavan JaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.